Welcome. சாப்பிட்டாச்சா? யார் எட்டி பார்த்துட்டு ஓடுனது? ஹாய், யாராச்சும் இருக்கீங்களா? மறைஞ்சு யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்கீங்க. வணக்கம், வாங்க சல்மான் பிரதர். ஓ சிஸ்டர் ஃபாத்திமா, சாப்பிட்டாச்சா? டேடிமா டீ இன்னும் வடிகட்டலடா. Thank you for like Salman. உங்கள் அண்ணனோட ஐடியா அது. சரி ஃபாத்திமா, யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அமைதியாக பார்க்கக்கூடாது. வாட்சிங் three member. I find out. யாருக்கு இந்த பெல்ட்டு? ஏன் கழட்டிட்ட காமிச்சது?
அவ கைட்டி விட்டு போயிட்டாங்க.
சரி விடு. பப்புன்னு கேட்குறான்னு நினைக்கிறேன். பாப்பா காமிச்சே கேட்குறாங்களா? பெல்ட் எடுமாம்மா.
மே.
ஹாய் ஜெபா, எப்படி இருக்கீங்க? ஹலோ முத்துக்கலை, நல்லா இருக்கீங்களா? Padmanabhan hi. Good night Muthukumar, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்க போட்டுருங்க. என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? வாங்க ஸ்ரீகுட்டி, welcome brother, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர் மோகன், thank you brother. இந்த லைவ் வீடியோ ரெண்டு முறை அப்படியே டச் பண்ணுங்க. எங்கப்பா போனேன் ஓட்டேரி நரி தம்பி, வாங்க. உங்களை தான் காணோம் நான் கேட்டேன் இன்னைக்கு. டீ டீ டைம் பிரதர் இருக்கார்ல, அவர்கிட்ட கேட்டேன். சாப்பிட்டீங்களா பிரதர்? ஒர்க்லாம் போயிட்டு வந்தீங்களா? சாப்பிடணும் மோகன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இருக்கேன், நீங்கள் தான் வர்றதில்லை. முடிஞ்சுப்பா, சாப்பிடணும், லேட் ஆகும். நீங்கள்? ஹாய் ராதா, ஹாய். தண்டை சோறு வாங்க brother, thank you so much.